இந்த காணொளியை புதிதாக பார்க்க வந்த பார்வையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த தொடரை காண்பதற்கு முன்பாக நமது சேனலில் இதற்கு முன்னால் போட்ட ராமாயண பாகங்களை முழுமையாக பார்த்துவிட்டு வந்து இந்த காணொளியை பார்த்தால் புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த பதிவை தொடரலாம். விஸ்வாமித்திர முனிவர் ராமனிடம் தாடகையின் வரலாற்றை கூறி வருகிறார். ராமா, சூலத்தை கையில் ஏந்திக் கொண்டு இந்த காட்டில் திரியும் அந்த கொடியவள் பெயர்தான் தாடகை என்பதாகும். இந்த அரக்கிதான் வளமிக்க இந்த பூமியை இப்படி பாலைவனமாக ஆக்கிவிட்டாள். இவள் அங்கு நாடு எங்கும் உள்ள உயிர்களை அழித்தலோடு எனது வேள்விகளையும் ராவணன் ஏவலால் கெடுத்துக் கொண்டிருக்கிறாள் என்று கூறினார். இந்த வரலாற்றை கேட்ட ராமன் வியப்பும் அந்த அரக்கியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலும் கொண்டான். பாஞ்ச ஜெயின்யம் எனும் சங்கை தன் கையில் தாங்கியவன் இப்போது ஒரு வில்லை தாங்கிக் கொண்டு விஸ்வாமித்திர முனிவரின் வார்த்தைகளை கேட்டவுடன் தன் தலையை மெல்ல அசைத்து, இக்கொடுந்தொழிலை செய்யும் அவ்வரக்கி எங்கே வசிக்கிறாள் என்று கேட்டான். அப்போது முனிவர் எதிரிலிருந்த மலையை காட்டி, இதோ இந்த மலையில்தான் அவள் வாசம் செய்கிறாள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு மலை பற்றி எரிவதைப் போல அந்த அரக்கி தாடகை அங்கே வந்து சேர்ந்தாள். கோபத்தால் நெறித்த புருவமும் கோரை பற்கள் கடைவாயில் தெரிய உதட்டை கடித்துக் கொண்டும் இரு கண்களிலும் வடவாக்னி எனும் தீப்பிழம்பு கக்க இவர்களை அவள் உற்று பார்த்தாள். இடிபோல ஏழுலகம் கேட்கும்படியாக கர்ச்சித்தாள். தன்னுடைய கையில் சூலத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு, இந்த காட்டுப்பகுதியில் இருந்த அனைத்து உயிர்களையும் நான் தின்று தீர்த்த பிறகு எனக்கு உணவாகும்படி நீங்களாகவே வந்திருக்கிறீர்களா? உங்கள் தீவினை உங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதா? சொல்லுங்கள் என்றாள். உங்களை கொல்லுகிறேன் பார் என்று தனது கை சூலத்தை குறிபார்த்து எரியத் தயாரானாள். இந்த அரக்கியை கொல்வதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். அதுதான் முனிவரின் ஆணை என்பது தெரிந்தும் இவள் ஒரு பெண்ணாயிற்றே, இவளை கொல்வது சரியா என்று ராமன் சிந்தித்துக் கொண்டு தனது கொடிய அம்பினை அவள் மீது செலுத்தத் தயங்கினான். ராமனுடைய கருத்தை உணர்ந்த முனிவர் சொன்னார், ராமா, அவள் உருவத்தில்தான் பெண், ஆயினும் செயலால் ஆண்களையும் விஞ்சுபவள். அவளை கொல்லுதல் அறச்செயலே அன்றி குற்றமல்ல என்றார். இவள் எங்களை கொன்று தீர்க்காத குறைதான் அவ்வளவு தீமைகளை செய்து வருகிறாள். தவம் செய்து எலும்பும் தோலுமாக உள்ள எங்களை வெறும் சக்கை என்று சாப்பிடாமல் விட்டு வைத்திருக்கிறாள். இவளை பெண் என்று கருதாதே. பற்பல உயிர்களையும் வாரி வாரி தன் வாயில் இட்டு திங்கின்றாளே, இதனினும் தீமை வேறு உள்ளதோ? நான் தருமத்தை கூறினேனே தவிர இவளிடம் உள்ள கோபத்தால் இவளை கொல்லும்படி சொல்லவில்லை. இனியும் தாமதியாமல் உடனே இவளை கொல்வாயாக. தீயவரை அழித்து நல்லோரை காப்பது அரச தர்மம். உன் தர்மத்தை செய் என்றார் முனிவர். குருவாகிய நீர் பணிப்பது எதுவாயினும் அதனை செய்து முடிப்பது என் கடமை என்று ராமன் கூறிக்கொண்டிருக்கும் போதே தாடகை தன் கையில் இருந்த சூலத்தை ராமன் மீது வீசினாள். அந்த சூலம் தன்னை நெருங்கும் முன்னர் வில்லை வளைத்து அம்பை செலுத்தி அந்த சூலத்தை பொடி பொடியாக்கினான் ராமன். உடனே சரமாரியாக கற்களை வீசி ராமனை தாக்கினாள் அரக்கி. அவ்வளவையும் தன் அம்பினால் தகர்த்து தூள் தூளாக்கினான் ராமன்.
இனியும் இவளை விட்டு வைக்கக்கூடாது என்று ராமன் ஒரு அம்பை எடுத்து அந்த கருநிற அரக்கி மீது விட்டான். அந்த அம்பு கல் போன்ற அவளது நெஞ்சில் புகுந்து, அற்பர்களுக்கு நல்லோர் சொன்ன அறிவுரை எப்படி ஒரு காதில் புகுந்து மறு காது வழியாக போகுமோ அப்படி போனது. பிரளய காலத்தில் வீசுகின்ற சண்டமாருத காற்றில் மோதி சிதைந்து போகின்ற கரிய மேகம் போல அந்த அரக்கி ராமன் செலுத்திய அம்பால் அடிபட்டு கீழே விழுந்தாள். அவள் உயிர் நீங்கிய பிறகு அரக்க வடிவம் நீங்கி முந்தைய இயக்கி வடிவம் பெற்று ராமனை வணங்கி அவன் அருளால் நல்லுலகம் அடைந்தாள். ஒரு போரில் மன்னனை வீழ்த்துவதற்கு முன்பு அவனது வெற்றி கொடியை வீழ்த்துவது போல ராவண வதத்திற்கு முன்னதாக அவனோடு தொடர்புடைய ஓர் அரக்கி வீழ்ந்தாள். ராமனின் கன்னிப் போரில் அரக்கர்களை நெருங்க முடியாத நிலை மாறி முதல் அரக்கியை அழித்து காலம் அவளின் இரத்தச் சுவையை கண்டது. பின்னர் நேரப்போகும் அரக்கர்களின் அழிவுக்கு அச்சாரமாக இந்த நிகழ்வு அமைந்தது எனலாம். தேவர்கள் இந்த நிகழ்வை கண்டு பூமாரி பொழிந்து முனிவரிடம் இனி நடக்கப் போகும் அசுரர்களுக்கு எதிரான போரில் ராமன் வெற்றி பெறுவதற்கு தெய்வீக அஸ்திரங்களை மந்திர உபதேசத்துடன் அளிப்பீர்களாக என்று வேண்டி நின்றனர். தாடகை வதம் நடந்தது சூரியாஸ்தமன வேளையிலாகும். பின்னர் இரவு பொழுதை அங்கேயே கழித்துவிட்டு காலை விடிந்தவுடன் பல அஸ்திர வித்தைகளை முனிவர் ராமனுக்கு அருளினார். பின்னர் மூவரும் புறப்பட்டு 2 மைல் தூரம் நடந்து போகும்போது பெரிய ஓசை ஒன்றினை கேட்டனர். அது என்ன ஓசை என்று ராமன் முனிவரிடம் கேட்டான். அதற்கு முனிவர் கூறுகிறார், சரயு நதியில் கோமதி எனும் ஆறு கலப்பதால் ஏற்படும் ஓசை அது என்று கூறி கோஷிகை எனும் நதிக்கரையை அடைகின்றனர். விஸ்வாமித்திர முனிவர் தன்னுடன் பிறந்தவளான கௌசிகி என்பவளே இந்த நதியாக மாறினாள் என்று அந்த வரலாற்றையும் ராம லக்ஷ்மணருக்கு கூறத் தொடங்குகிறார். இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில் மீதமுள்ள பாகங்களை தொடர்ச்சியாக காணலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.